நம்ம இலக்கியா கொடுத்த இந்த ஒரு ட்விஸ்ட்டை அஞ்சலி நல்லதுன்னு எடுத்துக்கிறதா இல்லை கெட்டதுன்னு எடுத்துக்கிறதான்னு தெரியாமல் இருந்துட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா கௌதம் கிட்ட ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் அப்போவே கேட்டார், இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி. அதாவது இப்போ என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி மேலே சுமையை தூக்கி வைக்கணும், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ அடங்குவா, அடுத்தடுத்த பிளான் இவ பண்ணவே கூடாது, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு வேலை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப மொத்த பொறுப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கிட்ட தூக்கி கொடுக்குறாங்க. அதாவது இந்த சாவி கொத்தை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி அஞ்சலி தானாக பிடிங்கணும்னு நினச்சா, நம்ம இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அவகிட்ட இருந்து அதை பறிக்கணும்னு நினச்சாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல நம்ம இலக்கியாவே ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டை கொடுக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதாவது அந்த சாவி கொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கிட்ட கொடுத்து இந்த வீட்டோட பொறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் எல்லாமே வந்து வரும்போது ஓப்பன் பண்ணி அங்கேயே பார்க்க சொல்கிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சாவி கொத்து இருந்த உடனே இந்த அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. இந்த இலக்கியா இருந்துட்டு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மோதி ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவளே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டா போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இப்போ அந்த ஒரு சந்தோஷத்தில் மிதந்துட்டு இருக்கும்போது காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வைக்கிறாங்க இந்த அஞ்சலிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.